Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல 4 முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்லை நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில ரிஷப ராசி இந்த தமிழ் புத்தாண்டுக்கு எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி வரை ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான யோகம் காத்திருக்குன்னு தான் சொல்ல போறேன். ஆமாங்க, நிச்சயமா உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப யோகமான அதிர்ஷ்டகரமான காலம்தான் இது. உங்களுக்கு ஜென்மத்துல இருந்த குரு இந்த மே 15ஆம் தேதி தனஸ்தானமான மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறாரு. மிதுன ராசி உங்களுக்கு தனஸ்தானமா அமையுது. மிதுன ராசியில குரு அமர்ந்து ரோக இடமான துலாம் ராசியையும் அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டமமான தனுசு ராசியையும் அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடமான கும்ப ராசியையும் குரு பார்வை செய்கிறார். அப்போ உங்களுக்கு தொழில் வேலையில அமோகமா இருக்க போதுங்க. புதுசா யாருன்னா பார்ட் டைம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா சரியான காலகட்டம் தான் இது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலையிலும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பேச்சு மரியாதைக்கும் பாராட்டுக்கும் பேச்சுக்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும். உங்களுடைய பேச்சு மென்மையாகும். உங்களுடைய மரியாதை மதிப்பு எல்லாமே இப்போ உயரப்போகுது. பல காலமா, அதாவது வயதானவங்களாம் கடந்த 3-4 ஆண்டுகளாவே தன்னுடைய உடல் ஆரோக்கிய கோளாறுல ரொம்பவே அவதிப்பட்டிருப்பாங்க. நிறையவே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமா இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த ஆண்டுல சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இத்தனை நாள் இருந்த பிரச்சனை எல்லாமே இப்போ சுமூகமா முடிய போகுது.
அடுத்ததா மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவும் சக்சஸ்ஃபுல்லா தாங்க இருக்க போகுது. வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு காத்துட்டு இருக்கவங்களோ இல்ல வெளிநாட்டுக்கு படிக்க போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆண்டு ரொம்ப அமோகமா இருக்கு. கண்டிப்பா வெளிநாட்டுக்கு போகிற அட்லீஸ்ட் டூர் டிராவல் ட்ரிப்பாவது நான் போகணும்பா, சின்ன ட்ரிப்பாவது நான் போய் விசிட் அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு சின்ன முயற்சி எடுத்தாலே போதும், நீங்க தாராளமா வெளிநாடு ட்ரிப்பு சுற்றுப்பயணம் மேற்கொள்வீங்க. ரிஷப ராசி கலை ஆற்றல் நிறைந்த ராசி. ரிஷப ராசியில இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்கில் பவர் இருக்கும். நல்ல டான்ஸ் ஆடக்கூடியவங்க, நல்ல பாட்டு பாடக்கூடியவங்க, நல்ல பேச்சு திறமை இருக்கும், வியாபார ரீதி நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு காலம் ரொம்பவே நல்லா இருக்கு. யாரெல்லாம் சினிமா வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கீங்களா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய புது வாய்ப்புகள் நல்லதாவே கிடைக்கும். அதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்குமான்னு இத்தனை நாள் ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு காலம் நல்ல வாய்ப்பாவே கிடைக்கும். கண்டிப்பா நீங்க வந்து ஷைன் ஆவீங்க இந்த வருஷம். யாரெல்லாம் கலைஞர்கள் சினிமா வாய்ப்புக்கு இல்ல ஒரு செலிப்ரிட்டி ஆகணும், நான் யூடியூப்ல நான் இருக்கிறேன், யூடியூப்ல நான் வந்து ரொம்ப காலமா நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சரியான சக்சஸ் கிடைக்கல, நான் இன்னும் செலிப்ரிட்டி ஆகல, எனக்கு இன்னும் சரியான பப்ளிசிட்டி கிடைக்கலன்னு யாரெல்லாம் காத்துட்டு அதுக்காக நீங்க எவ்வளோ மெனக்கெடுறீங்களோ, எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அதற்கான எடுக்கக்கூடிய வெற்றி காலமா தான் இந்த ஆண்டு இருக்கு. இந்த ஆண்டு யாரெல்லாம் யூடியூப்ல புதுசா நான் வந்து தொடங்குறேன், எனக்கு இந்த ஆண்டு சக்சஸ் ஆகுமான்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களோட யூடியூப் சேனல் செம்ம ஹிட் ஆகும், செம்ம சக்சஸ் ஆகும். அதே மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ல நான் நடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் பாப்புலாரிட்டி கிடைக்கல, எனக்கு இன்னும் அந்த செலிபிரிட்டி மோடு வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க ரிஷப ராசினர் எல்லாருக்குமே இந்த ஆண்டு ஜூன் ஜூலை மாத காலகட்டத்திற்கு பிறகு செம்மையா ஷைன் ஆவீங்க. பெரிய செலிபிரிட்டி அளவுக்கு சீக்கிரமா உங்களுக்கு பெரிய ஃபேன் பேஸ் கிடைச்சிரும். நல்ல பாப்புலர் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும். இதுல இருந்து நீங்க அப்படியே மேலும் மேலும் நீங்க மெருகேறி நீங்க வந்து முன்னேற்றத்தை நோக்கி போகலாம். இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 90% இவ்வளோ ஒரு நல்ல அமோகமான காலமா தான் இருக்கு. அதனால்தான் ஆரம்பத்திலே உங்களுக்கு யோகமான வருஷம்னு இந்த வருஷம் சொல்லியிருந்தேன். இந்த ஆண்டு திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்லதாவே அமையும். ஒரு நல்ல வரனுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது சரியான ஆண்டு தான். உங்களுக்கு சீக்கிரமா திருமணம் கைகூடிடும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன், எனக்கு ஏற்கனவே ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு, அந்த மேரேஜ் ரொம்ப பிரச்சனையாகவும் ரொம்ப வலியும் வேதனையும் அதிகமா கொடுத்துருக்கு. இந்த ரெண்டாவது மேரேஜாவது எனக்கு நல்லதா அமையுமா அப்படின்லாம் யாரெல்லாம் ஒரு ஏக்கத்தோட ஒரு வேதனை வருத்தத்தோட காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்ல சரியான காலகட்டம் தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இரண்டாம் திருமணத்திற்கு வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கே ஒரு நல்ல வரன் உங்களுக்கு கூடி அமையும். உங்களை தேடியே வரும். நல்ல வரனுன்றது உங்களை தேடியே வரும். செகண்ட் மேரேஜுக்கு யாருக்கெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா இந்த காலகட்டத்துல, அதாவது ஜூன் டு அக்டோபர்ல ரொம்பவே டைம் நல்லா இருக்கு. இந்த ஜூன் டு அக்டோபர் மந்த்ல நிறைய பேருக்கு ரெண்டாவது மேரேஜுக்கு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் இந்த ஜூன் டு அக்டோபர்ல செகண்ட் மேரேஜ் முடிஞ்சிடும். ரிஷப ராசினருக்கு குருவும் சனியும் சரியான பொசிஷன்ல அமைஞ்சிருக்கிறதுனால இவங்களுக்கு புத்தி தெளிவா இருக்கும். லாப நோக்கத்தோட உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நீங்க என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ, அதாவது உங்களுக்கு நல்ல சிந்தனை உருவாகும். எதை பண்ணா எப்படி வெற்றி கிடைக்கும்ன்ற சிந்தனை உங்களுக்கு தன்னாலே உருவாகும். அந்த நல்ல எண்ணத்தோடவே நீங்க வந்து முயற்சி செய்யும் போதே உங்களுக்கு வந்து பாதி ரிசல்ட் சக்சஸ்ஃபுல்லா கிடைச்சிடும். அடுத்தது நீங்க வந்து மத்தவங்களையும் குதூகலமா சந்தோஷமா வச்சுப்பீங்க. பொதுவாகவே ரிஷப ராசினர் எப்படி பாத்தீங்கன்னா தன்னை சுத்தி இருக்கவங்கள ரொம்பவும் சந்தோஷமா வச்சுப்பாங்க. ஆட்டம் பாடி பாட்டு ஆட்டம் பாட்டம்னு ஒரே குதூகலமா தான் இருக்கும் உங்களை சுத்தி. கடந்த 2-3 ஆண்டு காலம் வந்து கொஞ்சம் போராட்டமான காலமா தான் இருந்தது ரிஷப ராசினருக்கும் கூட. ஆனா இந்த ஆண்டு காலம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கு. நீங்க சந்தோஷமா இருக்கிறத விட நீங்களும் சந்தோஷமா இருக்கிறதோட உங்க கூட இருக்கவங்களையும் நீங்க ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிற காலம் தான். உங்களால உங்க கூட இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமா தாங்க இருக்க போறாங்க.